ஷூஸ் எல்லாம் போட்டு ரொம்ப இயற்கையா அரங்கசாமி வேட்டி இல்லாம என்னாச்சும் வந்துடாதீங்க அப்படின்னாங்க. நான் என் கல்யாணத்துக்கு வாங்கின வேட்டி ஒன்று பத்திரமா வச்சிருந்தேன். முப்பத்தோரு வருஷம் ஆச்சு. ஸோ அதை பொண்டாட்டிட்ட சொல்லி தட்டி அதை கிழிஞ்சு கிழிஞ்சு பூச்சி வெட்டி இருக்கான்னு நான் பார்த்து எடுத்து கொடுத்துட்டு வந்திருக்கேன். சமீபத்தில் கோயம்புத்தூர்ல சிஎம்எஸ்ன்னு ஒரு காலேஜ் இருக்கு, கோயம்புத்தூர் மலையாளி சமாஜ். அவங்க பொங்கல் விழா கொண்டாடினாங்க, போன பொங்கல் விழா. அப்போ என்ன சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருந்தாங்க. நான் போன போது என்னுடைய யூஸ்வல் யூனிஃபார்ம் ஸ்டைலில் போய் நிற்கிறேன். எனக்கு ரொம்ப வெக்கமாக இருந்தது. பிரின்சிபல், கரஸ்பாண்டன்ட், மாணவர்கள் அத்தனை பேரும் வேட்டி சட்டையில் இருக்கிறாங்க. அந்த காலேஜில் படிக்கிற அறுபத்தாறு சதமானம் மலையாளிகள். அவன் பொங்கல் விழா கொண்டாடுற போது வேட்டி சட்டையில கொண்டாடுறான். நான் சீஃப் கெஸ்ட் வந்து பேண்ட் ஷர்ட் போட்டு இன்சைட் பண்ணிட்டு பாக்கெட்டுக்குள்ள கை விட்டு போயிட்டு இருக்கேன். ஸோ அரங்கசாமியுடைய நோக்கம் எனக்கு புரிஞ்சுது. ஆக அவந்தாலும் பரவாயில்ல, நீ வேட்டி தான் கட்டி ஆகணும். ரொம்ப என்ன சொல்றது, எப்படி இதற்கெல்லாம் நான் கைமாறு உங்களுக்கு மேடையில் அமர்ந்திருக்கிற பெரியவர்களுக்கு நான் செய்ய போறேன். என்னுடைய புத்தகத்துக்கு வெளியீட்டு விழான்னு நடந்தது வேலை தானாச்சி சவரி கல்லூரி பண்ணதுதான். ஒரு முறை ஜெயமோகன் கிட்ட கேட்டாரு, ஒரு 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 முழு நாள் கருத்தரங்கு அல்லது அரை நாள் கருத்தரங்கு அல்லது கால் நாள் கருத்தரங்கு உங்களுக்கு நடந்திருக்கா? யாரும் நடத்தினதில்லை. சமீபத்தில் ஆமாதவனுக்கு ஒரு பரிசு வழங்குற நிகழ்ச்சி கோயம்புத்தூர் நடந்த போது அவருக்கு இதுவரைக்கும் ஒரு வெளியீட்டு விழா, ஒரு கருத்தரங்கு, ஒரு மதிப்புரை, ஒரு அறிமுகம் இது வரைக்கும் நடந்ததில்லை. எழுபத்தாறு வயசு ஆகுது, ஐம்பது வருஷத்துக்கு மேல எழுதிட்டு இருக்க முடியும். ஆனா நீங்க இப்ப பத்திரிகைகளை பார்க்கற போது தெரியும் யார் யாருக்கு என்ன கருத்தரங்கு, என்ன புத்தக வெளியீட்டு விழா, என்ன அமர்க்களங்கள் நடக்குது. அப்போதான் பார்த்தேன், அன்னைக்கு மணிரத்னம் வந்து ஒன்னே கால் மணிக்கு வந்தார், அஞ்சு மணிக்கு தான் கூட்டம். எங்களுக்கு பொட்டல சோறு வாங்கி கொடுத்தாரு அரங்கசாமி. எங்களோட ஒரு பொட்டலத்தை அவரும் பிடிச்சி சாப்பிட்டுட்டு கூட்டத்துல பேசி திரும்பவும் எங்க ரூமுக்கு வந்து மறுபடியும் ராத்திரிக்கு வாங்கின பொட்டலத்தையும் சாப்பிட்டுட்டு, அதுபோல பூனத்தில் கொஞ்சம் இந்த மாதிரியான மரியாதைகளை பார்க்கிற போது இவ்வளவு மிகப்பெரிய ஆளுமைகள் நம்ம மீது மரியாதையை அன்பு வச்சிருக்கிறாங்கன்னு பார்க்கிற போது ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசுக்கு. இந்த வெளிச்சம் எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு, ரொம்ப ரொம்ப கூச்சமா இருக்கு. இது ஒரு மாதிரி ரோட்டோரத்துல படுத்து கிடந்த ஒரு பரதேசிய அரசகுல வம்சத்தை சார்ந்தவன் என்று கண்டுபிடித்து அவனை எழுப்பி ஆனை மேல தூக்கிட்டு போய் மாலை போட்டு அவனை அரியணையில உட்கார்ந்து வச்சு அவன் சிப்பாயின்னு கூப்பிடுறதுக்கு கை தட்டுறதுக்கு அவனுக்கு கை வரல. இவனே சிப்பாய்க்கு போய் ஒரு டீ எடுத்து கொண்டு கொடுக்குற மாதிரி அந்த கண்டிஷன். இந்த பரிசு விருது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இந்த பத்து நாட்களை நான் மூணாயிரம் கால்ஸ் அட்டன் பண்ணியிருப்பேன். குறைஞ்சது அறுநூறு எழுநூறு எஸ்எம்எஸ்க்கு பதில் போட்டிருக்கேன். அடுத்த மாசம் என்ன பில் வரப்போதோ கடவுளுக்கு.
இதில் நிறைய பேர் சொல்றாங்க. இயக்குனர் பாலா சொல்றாரு, உனக்கு முப்பது முறை போட்டேன் உன் நம்பர் கிடைக்கல, இன்னைக்கு இறையன்பு உனக்கு எத்தனை நாள் ட்ரை பண்றது உன் நம்பர் கிடைக்கல. எனக்கு ஒரு கெட்ட பழக்கம், அந்த நம்பர் முக்கியஸ்தருடைய நம்பர்கள் நான் சேவ் பண்ணி வைக்க மாட்டேன். எனக்கு அந்தரங்கமான சில நம்பர்கள் தான் என் கையில இருக்கும். இவ்வளவு அன்புக்கு காரணமா ஒரு எழுத்து, என்னுடைய எழுத்து மகத்தான எழுத்துலாம் நான் நம்பக்கூடியவன் இல்லை. அந்த மாதிரி மூட நம்பிக்கைகள்ல நான் வாழ்கிறவன் இல்லை. அப்புறம் இந்த விருது சமாச்சாரம் எல்லாம் இது எப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் யானை கையில ஒரு மாலையை கொடுத்து அனுப்புவாங்க. யார் இந்த சரியான குடிமகனா அவனுக்கு இந்த மாலையை போடு அப்படின்ட்டு. யானை சில சமயங்கள்ல அஞ்சு வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு ஒரு முறை வருது கழுத்துல சரியா போட்டுரும். யானை கிடைக்கலன்னா குரங்கு கையில கொடுத்துருவாங்க. குரங்கு மாலை யாரு கையிலாவது போடணும், அதுக்கு புத்தி தெரிஞ்ச மாதிரி அது பிச்சு திங்க ஆரம்பிச்சிடும். நான் சொல்லி வருவதன் பொருள் உங்களுக்கு புரியணும். சாகித்ய அகாடமிங்கிற அந்த அந்த மல மாலையில் இருக்கிற ரோஜா மலர்களை அணிவிப்பதை மறந்து விட்டு அதே தென்னு பிச்சு திங்க ஆரம்பிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நாங்க வரிசையில் நின்று பார்த்தா எங்க முன்னாடி வரிசையில யாரெல்லாம நின்றுட்டு இருக்காங்க. இது ஒரு பிச்சை பாத்திரம் சாகித்ய அகாடமி அவார்டுங்கிறது. லேட்டா கிடைச்சி லேட்டா கிடைச்சு நிறைய பேர் சொல்றாங்க. நான் காலையில ஜெயமோகன் சொன்னேன், பத்து வருஷம் முன்னாடி கிடைச்சா வெறும் பதினஞ்சாயிரம் தானே, இப்போ ஒரு லட்சம் கொடுக்குறாங்க. வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்கு? இது வந்து பரிசில் வாழ்க்கை. எழுதக்கூடியவனுக்கு ஒரு பாராட்டு, ஒரு அங்கீகாரம், ஒரு பேனா, ஒரு துண்டு, ஒரு பரிசில் வாழ்க்கை. இது கொஞ்சம் கொச்சியா சொன்னா இது பிச்சைக்காரனுடைய பாத்திரம் மாதிரி. ஆனா இதுல மிகப்பெரிய மனுஷர்கள்லாம் கைப்பற்ற விளாடணும்னு பாக்குறாங்க. வரிசையில பார்த்தா முதலமைச்சராக தகுதி உள்ளவன் நிக்கிறான், பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நிற்கிறார்கள், எழுத்துக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாம நிக்கிறாங்க. முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல ஜவஹர்லால் நேரு இந்த அவார்டு அறிவிக்கப்பட்ட போது முதல் பரிசு ராஜாஜிக்கு கிடைக்குது. ராஜாஜி வந்து மிகப்பெரிய ஆளுமை, தேச விடுதலை போராட்ட வீரர், இந்த நாட்டினுடைய மூளைகளில் ஒன்று. அதெல்லாம் விஷயம். இப்படி ஆரம்பிக்கப்படுகிற ஒரு விஷயத்துல ஐம்பத்தஞ்சு வருஷத்துல அஞ்சு வருஷத்துக்கு தமிழ்ல எழுதுகிற எந்த புத்தகமும் தகுதி இல்லைன்னு நினைக்குது சாகித்ய அகாடமி. மிச்சம் ஐம்பதுல வந்து என்ன மாதிரி எப்பவாவது ஒரு முறை இந்த யானை வந்து தெரியாம ஒரு மாலையை போட்டு போயிருது. ஆனா இதன் மூலம் நான் வந்து உங்களுடைய என் மீது நீங்க வச்சிருக்கிற மரியாதையை தெரிஞ்சுக்கிறேன். ஆமாடா தாய், நான் எழுதுறேன். கண்மணி கேட்ட மாதிரி அப்படிலாம் செஞ்சிட மாட்டாங்க. கட்டாயம் இந்த நாட்டில் அப்படியெல்லாம் நடக்காது. இங்க வந்து கோடிகள் சம்பாதிச்சு வச்சிருக்கிற சினிமாவுக்கு பாட்டு எழுதக்கூடியவனுக்கு பிரைம் லேண்ட்ல பத்து சென்ட் கொடுத்து வீடும் கட்டி கொடுப்பாங்க. பிரபஞ்ச ஒழுங்குற வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்காரு, அரசாங்க வீடே ஆனாலும். அஞ்சு வருஷமா போராடிட்டு இருக்காரு, இந்த வீட்டை மாடி மாத்தி கொடுங்க, மூணு மாடி என்னால ஏற முடியல. அவருக்கு என்னோட நாலு வயசு அஞ்சு வயசு மூத்தவர். அதெல்லாம் நடக்காது.
ஞானபீட பரிசு எம் டி வாசுதேவன் நாயருக்கு அறிவிக்கப்படுது. அடுத்த நாள் காலையில ஏ கே ஆண்டனி கேரளாவுடைய சீஃப் மினிஸ்டருடைய கார் எம் டி வாசுதேவன் நாயர் வீட்டு வாசல்ல நிற்கும். ஒருவேளை ஒரு தமிழ் எழுத்தாளனுக்கு மூணாவதாக இவனுக்காவது ஞானபீட பரிசு வழங்கப்படுமான இங்க என்ன ப்ரொசீஜர் தெரியுமா? இவன் உடனே கடையில போய் ஒரு விலை கொண்டு சால்வை வாங்கணும். யாரு ஞானபீட பரிசு வாங்கணும், வாங்கி ஒரு போட்டோகிராஃபி ஏற்பாடு பண்ணணும். அப்புறம் செக்ரட்டரியேட் வாசல்ல போய் ஒரு மூணு மணி நேரம் காவல் இருக்கணும். எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் நாங்க வந்து அப்படி ஜாதி பார்த்து கட்சி பார்த்து விமர்சனம் செய்கிறவர்கள் அல்ல. யாரா இருந்தாலும் மூணு மணி நேரம் காவல் இருந்து போய் அவர் ரொம்ப பெரிய பெரியவராக இருந்தா காலத்தை விட்டு கும்பிட்டு ஒரு சால்வையும் போட்டு போட்டோ எடுத்துட்டு அதை பிரேம் பண்ணி எடுத்துட்டு வீட்டுல கொண்டு மாட்டி வைக்கலாம். ஞானபீட அல்ல சாகித்ய அகாதெமி பரிசு பெற்ற எழுத்தாளருக்கு முதலமைச்சர் வாழ்த்து அப்படின்ட்டு. நான் சொல்றேன், மத்திய அரசாங்கம் ஒரு மொழியினுடைய சிறந்த படைப்பாக, சிறந்த படைப்போ இல்லையா அது வேற கதை, சிறந்த படைப்பாக தெரிவு செய்யப்பட்ட ஒரு படைப்பாளிக்கு ஒரு அரசாங்கம் ஒரு டெலிபோன் கால், ஒரு டெலிகிராம், ஒரு ஒரு லெட்டர், எஸ் கங்க்ராட்ஸ். யாருக்காவது நடந்திருக்கா அந்த ஐம்பது வருஷத்துல? ஒரு கவுன்சிலர் வந்து பாராட்டு சொல்றானா? இது இங்க இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப சிக்கலான நிலைமை. இதுல வந்து நாம் வேற நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ராஜேந்திர சோழன் தீவிரமா நம்பிக்கிட்டு இருக்காரு. பேனா முனையால நம்ம இந்த உலகத்தை ஒரு காலத்துல நம்ம வானம்பாடிகள் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு நெம்புகோலும் நிக்க இடம் கொடுத்தா இந்த உலகத்தை புரட்டி போட்டுருவேன் அப்படின்ட்டு. இது ஒரு விதமான நம்பிக்கையா இருக்கு. ஆனா வாசகர் மத்தியில நம்ம தொடர்ந்து வாழ்கிறோங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு நாவலை இன்னும் வாசிக்கிறானே அப்படின்னு. வாசிக்கிறவனும் பைத்தியக்காரத்தனம் இல்லை இல்லை யாரெல்லாம் இவங்கெல்லாம் எவ்வளவு பெரிய மேதைகள், அவங்க அவங்க துறையில எவ்வளவு பெரிய வேலைகள் செஞ்சவங்க. ஒரு மரியாதை காரணமா நான் ஒவ்வொருத்தரையும் பேர் சொல்லி முடிச்சு சொல்றதானா எனக்கு இதுல இருக்கிறவங்கள்ட்ட எழுபது சதமான முகங்கள் எனக்கு தெரியும். எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க, கலைஞர்கள் இருக்கிறாங்க. ஐயா நாராயணன் வந்திருக்காரு. தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கர்நாடக கிளாசிக் பத்திய ஒரு பாடல் உங்களுக்கு வேணும்னா அவர்கிட்ட கேட்டா அவர்கிட்ட கிடைக்கும். எனக்கு மதுரை சோமு பாடிய, மதுரை சோமு பத்தி சொன்னார். சோமு பாடிய இருநூத்தி ஐம்பது மணி நேர கச்சேரிகளை எனக்கு ரெக்கார்டு பண்ணி ஒரு காப்பி போட்டு கொடுத்தார். எனக்காக வந்திருக்கார். கிருஷ்ணன் நம்பியுடைய இளைய சகோதரர் வந்திருக்கார். யார் எத்தனை பத்திரி வந்திருக்கார். கிழக்கு பதிப்பகத்தினுடைய ஒரு மரியாதை நிமித்தம் தனிநபர்கள், ஒரு எழுத்தின் மீது அக்கறை கொண்ட தனிநபர்கள். அங்க எனக்கு ஒரு இளைய வாசகி இருக்கா, நாலு வயசு தான் ஆச்சு, ஸ்ரீன்னு பேரு. அவன் அவனுடைய எழுத்து எனக்கு படிக்க தெரியாது. எங்களுக்குள்ள உரையாடல் வந்து பறவை, பறவையினுடைய சிறகு, மரங்கள், செடிகள். இது வந்து ரொம்ப பெருமிதமா இருக்கு. வழக்கமா சாகித்ய அகாடமி அவார்டு வாங்குறவனுக்கு வந்து இந்த கல்லுக்குழியில கால் நீட்டிட்டு உட்கார்ந்து இருக்கணும்னு தான் கொடுப்பாங்க. மேல்கொண்டவன் எதுவும் எழுதி சமுதாயத்தை இனிமேலும் கெடுத்துடக்கூடாது காரணத்துக்காக.
எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் நெருக்கடி இல்லை. அநேகமா அதுக்கு மேல இதுவரைக்கும் இந்த ஐம்பது சாகித்ய அகாதெமி விருது பெற்ற எழுத்தாளர்கள் சாகித்ய அகாதெமி விருது பெற்றதன் பின் என்ன இந்த மொழிக்கு எழுதி சாதிச்சாங்க? இன் ஜெனரல் ஒரு கேள்வியை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசித்திரமான விடைகள் கிடைக்கும். முன்னாடி நான் சின்ன பையனா இருக்கும் போது குமுதத்துல ஒரு லிப்டன் டீக்கு ஒரு ஒரு விளம்பரம் வரும், நான் தான் டீ அப்படின்னு அட்வர்டைஸ்மெண்ட். டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி அவன் வந்து முகத்தை இப்படி வச்சுட்டு இருப்பான், இப்படி தொங்கிட்டு இருக்கும். டீ குடிச்சதுக்கு அப்புறம் அந்த அந்த கோடு வந்து யூ ஷேப்ல இப்படி இருக்கும். அது மாதிரி சாகித்ய அகாதெமி அவார்டு கிடைக்கிறதுக்கு முன்னாடி அவன் இப்படி இருந்தானோ, கிடைச்சதுக்கு அப்புறம் இப்படி இருந்தானோ, இப்படியான வீணான கற்பனைகள்ல நமக்கு எவ்வளவு செய்ய வேண்டியிருக்கு, நிறைய செய்ய வேண்டியிருக்கு. பெரும் வாழ்க்கையினுடைய பெரும் பகுதியை பாழா கழிச்சிட்டோம்னு இருக்கு. இன்னும் எத்தனை ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் செயலோடு இருக்க முடியும். புத்தி சுவாதீனத்தோட இருக்கணும், கை நடுங்காம இருக்கணும், கண்ணுல பார்வை இருக்கணும், காது சரியா கேட்கணும். அது வரைக்கும் அங்கங்க சோத்த அம்பாரமா ஒருத்தன் செஞ்சு வச்சுட்டு போயிருக்கிறான். ஒரு பருக்க செய்யல, நம்ம ஒரு பருக்க செய்யலைங்கிற வருத்தம் தான் இருக்கு எனக்கு. சமீபத்துல தூத்துக்குடி பக்கம் என்னுடைய தொழில் நிமித்தம் போயிருந்தேன். நான் எந்த ஊருக்கு போனாலும் யாரை சந்திச்சாலும் உங்க சொந்த ஊர் எதுங்கன்னு கேட்பேன். எவனாவது மெட்ராஸ்ன்னு சொன்னானா எனக்கு ரொம்ப கோபம் வந்துடும். மெட்ராஸ் எப்படி உனக்கு சொந்த ஊரா இருக்க முடியும்? ஏதாவது ஒரு ஊரை சொல்லு, நீ செங்கல்பட்டுன்னு சொல்லு, மதுராந்தகம்னு சொல்லு, இல்ல மயிலாப்பூர்னு சொல்லு, மெட்ராஸ்ன்னு எப்படி சொந்த ஊரா இருக்க முடியும்னு எனக்கு பயங்கர கோபம் வரும். அப்ப அவர்கிட்ட கேட்கிறேன், ஐயா உங்க சொந்த ஊர் அது? அவர் சொன்னாரு சாயர்புரம் அப்படின்னா. எனக்கு உடனே, சார் ஜி போப், ஆமா, உங்களுக்கு மதியானம் மேல வேலை இருக்கா, வாங்க கிளம்பலாம். அவர் கூட்டு போறாரு. நான் இருந்த மில்லில் இருந்து சாயர்புரம் எட்டு கிலோமீட்டர். அங்க போனோடனே ஜியு போப் உட்கார்ந்து பிரார்த்தனை செய்த ஒரு சேப்பல். சேப்பல்னு சொன்னா ஒரு பன்னெண்டு பேர் பதினஞ்சு பேர் தொழுகை செய்யற இடம். சர்ச்சுங்கிறது இருநூறு முந்நூறுக்கு மேல உட்கார்ந்து தொழுகை செய்யற இடம். அதுல ஒரு புதுசா ஒரு சின்ன சர்ச் வேற கட்டியிருக்காரு ஜியு போப்பு. ஜியு போப்பு எப்படி யாருன்னா, முதல்ல திருக்குறளை ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்த்தவர், திருவாசகத்தை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவர். திருவாசகத்துடைய மேனுஸ்கிரிப்ட்ல அங்கங்கே வாட்டர் டாப்ஸ் இருக்கும். அவர் எழுதுறாரு கீழே குறிப்புல, இது வந்து ஏதோ தண்ணி குடிக்கிற தண்ணி நான் மொழிபெயர்த்துட்டு இருக்கிற போதே தண்ணி குடிச்சு சிந்தி அழிஞ்சிட்டுன்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் என்னுடைய கண்ணீர் துளிகள் திருவாசகத்தை ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கிற ஜி போப் எழுதுறாரு. அந்த ஊருக்கு அந்த சர்ச் திறக்கிறதுக்கு சாயல்குடியிலிருந்து வெஸ்கி வர்றாரு. அந்த ஊர்ல ரட்சணிய யாத்திரையம் எழுதிய கிருஷ்ண கம்பர் என்று அறியப்பட்ட வைணவ சைவ மதத்தை சார்ந்த வேளாளர் ஹென்றி ஆல்ஃபிரட் கிருஷ்ணபிள்ளை வேலை பார்த்திருக்காரு. இவ்வளவு தகவல் எனக்கு தெரியும். அந்த ஆப்பிளுக்கு முன்ன போய் நின்ன உடனே நான் கீழே இருந்து ஒரு துண்டு மண் எடுத்து நெத்தியில பூசினேன். இது எங்க இருந்து நான் பெற்றுக்கொள்கிறேன்னா சப்தரிஷி லால்குடி, லால்குடி சப்தரிஷி ராமாமிர்தத்திலிருந்து நான் பெற்றுக்கிறேன் பெற்றுக்கொள்கிறேன்.
இப்படி மண் மீது மண் மீது இருந்த மக்கள் மீது நம் முன் நமக்கு முன்னாடி மொழிக்கு செய்தவர்கள் மீது நமக்கு ஒரு அக்கறையும் ஆர்வம் இருந்தா தான் நம்மால மேற்கொண்டு மொழிக்கு என்ன செய்ய முடியும் நம்ம யோசிக்க முடியும். இந்த வெற்று கோஷங்கள் இந்த சமாச்சாரத்தினால ஒண்ணு நடக்க போறதில்லை. ஆகுல நீர பிறாய் அப்படிங்கிறான். அந்த ஆகுலங்கள் அல்ல, இது இன்னைக்கு முடிஞ்சு போயிடும். எனக்கு இப்ப ஒரு மூணு மாசத்துக்கு வேற ஜோலியே பார்க்க முடியாதுன்னு தோணுது. மூணு மாசத்துக்கு அப்பாயின்மெண்ட்ல கண்மணி நீங்க வைக்கிறதா இருந்தா ஏப்ரல்ல வச்சுக்கோங்க, அதுக்கு வேற நம்மகிட்ட டேட் கிடையாது. அப்புறம் தமிழ் சூழல்ல வந்து ஒரு கவிஞன் எழுதுறான், நான் வந்து டிஎஸ் எலியட் மாதிரி, பட் அன்பார்ச்சுனேட்லி எனக்கு ஒரு எஸ்ரா பவுண்ட் இல்லை அப்படின்னு. நான் அதை எடிட் பண்ணணும்ல, இவனுக்கு ஏற்கனவே எலியட் ஆகிற தகுதி இருக்கு, ஆனா எஸ்ரா பவுண்டுங்கிற ஒரு எடிட்டர் இல்ல. நிறைய பேர் வந்து சாகித்ய அகாதெமி வர்றதுக்கு முன்னாடியே ஏற்புரையை தயார் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப இந்த ஏற்புரை அடுத்த ஒரு சிக்கல் இருக்கு நமக்கு. இந்த சூழல்ல இவ்வளவு அன்பு கொண்டு என்னுடைய எழுத்தை மதிச்சு ஏதோ உண்மையா எழுதுறான், நாணயமா எழுதுறான். ஜெயமோகன் சொன்ன மாதிரி மகா பிரம்மாண்டமான நுணுக்கங்கள் நுண்ணியங்கள் அதுக்குள்ள இல்லைன்னா கூட ஆத்மார்த்தமா வாழ்க்கையை எழுதுறான், தனக்கு மனசுல பட்டதை சொல்றான், பயப்படாம எழுதுறான். ஆட்டோ வரத்தால் கூட வரட்டும், அறுபத்தி மூணு வயசுக்கு அப்புறம் பயந்து என்ன பிரயோஜனம், செத்தா செத்துட்டு போறான். இப்ப என்ன செத்திருந்தா பத்து வருஷத்துக்கு முன்னாடியே செத்து வந்துருக்கோம். சோ இந்த சூழல்ல நீங்க எல்லாம் வந்து இவ்வளவு கனிவோடு மகிழ்வோடு தோல்ல தட்டி கொடுக்கிற மாதிரி சொல்கிற இது எனக்கு வந்து எந்த விருதை விடவும் மிகப்பெரிய விருது. இதற்காக என்னுடைய விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டத்தை சார்ந்த நண்பர்கள் எனக்கு தனிப்பட்ட முறையிலும் நண்பர்கள். கஷ்டமும் கண்மணியை தன்னுடைய கதைகள்ல கேட்கிற மாதிரி அவங்களுக்கு என்ன வேத்து வடிக்குது நாஞ்சில் நாடனுக்கு என்னெல்லாம் நடக்குதுங்கிறீங்க மொழிக்குள்ள. சமீபத்தில் ஒரு ஒரு நேர்காணல் தொகுப்பு வாசிச்சேன், அதை பத்தி ஒரு மதிப்புரை வருது ஒரு பத்திரிகையில. அந்த பத்திரிகையில அவர் சொல்றாரு, இந்த நூல் இந்த ஆண்டில் இந்த எழுத்தாளருக்கு பத்தொன்பது நேர்காணல்கள் வந்திருக்குது. அவ்வளவு சந்தோஷமான விஷயம் ஒரு எழுத்தாளனுக்கு இங்க இருக்கிற பத்திரிகை எல்லாம் பத்தொன்பது நேர்காணல்கள் வெளியிட்டு அனுப்புறது அப்படிங்கிறது. நான் அப்புறம் யோசிச்சு பார்க்கிறேன், அப்புறம் யாருக்காவது பதினேழு வந்திருக்கணும் இல்ல, ஒருத்தனுக்கு பன்னெண்டு வந்திருக்கணும் இல்ல, இன்னொருத்தனுக்கு ஒன்பது வந்திருக்கணும் இல்ல, ரெண்டு வந்திருக்கணும் இல்ல, ஒன்னு வந்திருக்கணும், யாருக்கும் ஒண்ணும் வரல. அப்ப இலக்கியத்துக்குள்ள வேற ஏதோ நடக்குது, இங்க அரசியல் தலையீடுகள் இருக்கு. இலக்கியத்தை பிரபலப்படுத்துவதில், வெளியிடுவதில், அதை கொண்டாடுவதில் இங்க மிக பயங்கரமான ஒரு அரசியல் தலையீடு நடந்துகிட்டு இருக்குது. எழுத்தாளன் எழுத்தாளன் அல்லாதவன் எல்லாரும் ஒரு நாள் போயிட்டு இருக்கான். இந்த சூழல்ல வந்து தகுதியை பாராட்டப்பட வேணும். ஆமாதவனுக்கு ஒரு சிறப்பு செஞ்ச மாதிரி எனக்கு ஒரு சிறப்பு செய்ய முன் வந்திருப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியையும் சந்தோஷம் அளிக்கிறது. நான் உங்கள் சகலருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னை வாழ்த்திய, என்னை மேலும் எழுத ஊக்குவிக்கிற எல்லோருக்கும் இதுல மகிழ்ச்சி இல்லாம அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லை. ரூபா கசகவா செய்யி எந்த வடிவத்துல வந்தாலும் நான் வித்த காசு குறைக்குமா, நம்ம கதை வித்த காசு இருக்கு, அவ்வளவுதான். உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு தகுதியான படைப்பாளர்களுக்கு பரிசு வழங்குவதன் ஒரு திருப்புமுனையாக இது அமையட்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு, இந்த பரிசு எனக்கான பரிசாக இல்லை. என்னை விட இந்த மொழியில தகுதியானவங்க இன்னும் இருபது பேர் இருக்கிறாங்க. என்னை விட மூத்தவர்கள், என்னை விட பதினஞ்சு இருபது வயசு இளையவர்கள், என்னை விட தகுதியானவர்கள் இன்னும் இருபது பேர் இருக்கிறாங்க. நான் சில சமயங்கள்ல சொல்வது உண்டு, ஒரு வருஷத்துல வந்து மொத்தமா ஒரு முப்பது பேருக்கு பரிசு கொடுத்து தீர்த்தா தான் இங்க இருக்கிற பேக்லாக கிளியர் பண்ண முடியும். ஏன்னா நம்ம ராஜாஜியில தொடங்கியிருக்கோம், மாப்போசியில தொடங்கியிருக்கோம், எல்லாம் தொண்ணூத்தெட்டு வயசுல இருந்து ஆரம்பிச்சா நாற்பத்தஞ்சு வயசுக்காரன் பாதி பேர் செச்சு நாம போயிடலாம். சுந்தர ராமசாமி வாங்க முடியாத பரிசு, நகுலன் வாங்க முடியாத பரிசு, ஆமாதவன் வாங்க முடியாத பரிசு, எப்படி திருப்பி செய்ய போறோம்? கொண்டாடணும் இல்லையா ஒரு எழுத்தாளனை? ஆனா இந்த நிறுவனங்கள் இப்படித்தான் செயல்படும் போல் இருக்கு. இந்த இந்த சங்கடம் வந்து வேற்று மொழிகள்ல கிடையாது. மராட்டி மகாராஷ்டிரத்துல நான் பதினெட்டு வருஷம் இருந்தவன், மகாராஷ்டிரத்துல இந்த சூழல் நீங்க பார்க்க முடியாது. நாற்பத்தஞ்சு வயசுல நாற்பத்தஞ்சு வயசு தான் சரியான வயசு. கண்மணி கொண்டு சேர்றதுக்கு இது வழங்கப்பட்டிருந்தா நான் ரொம்ப சந்தோஷமா நானே நாகர்கோவில் ஒரு விழா எடுப்பேன். ஆனா நமக்கு வந்து இன்னும் கிளியர் பண்ண வேண்டிய ஃபைல்ஸ் இருக்கு, இவ்வளவு உயரத்துக்கு இருக்கு. இந்த வருஷம் எனக்கு ரொம்ப ஒரு தகவல் கிடைச்சது, மாயில தங்கப்பா அவருக்கு அந்த கடைசி மூணு பேர்ல அவரு இருந்தார். எனக்கு ரொம்ப அப்புறம் அதுக்கு பொறுப்பானவர்கள்ட்ட சொன்னேன், அவர் கொடுத்துருக்கணுங்க. நீங்க சங்க இலக்கியத்தை ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கிற மனுஷன், மரபு கவிதையினுடைய உச்சம் மாயில தப் மாயில தங்கப்பா அரங்கசாமி இந்த பக்கம் நடக்கிற போது பேச்சாளர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சங்கடம் வந்துச்சு, கொஞ்சம் நேரம் மரபு கவிதையில பாரதிதாசனை மிஞ்சக்கூடிய ஆற்றல் உள்ளவர். நான் அவரு கூட போட்டி போட்டு தோத்துருக்கணும், அதான் எனக்கு பெருமை. இது தோல்வி ஜெயம் இல்லைன்னா கூட இந்த மொழியில இது மாதிரியான விஷயங்கள் நடப்பதற்காக இறைவனை தான் பல தீமைகள் வந்து மனித சக்திக்கு அப்பாற்பட்டு இந்த நாட்டில் நடந்துட்டு இருக்கு. எனக்கு இறை நம்பிக்கை வருது, கடவுள் பார்த்து ஏதாவது செய்ய மாட்டானா, கடவுள் பார்த்து செய்தா தான் உண்டு போல் இருக்கு. நாத்திகர்களெல்லாம் இப்ப மறுபடியும் ஆத்திகராக வேண்டிய சூழல்ல இருக்கு சமூக அமைப்பு, அரசியல் அமைப்பு. சோ அந்த நம்பிக்கையை உங்கள் முன் வைத்துக் கொண்டு வாங்கி படிப்போம், வாங்கி பாராட்டுவோம். ஒரு சொல் போதும், கண்மணி சொன்ன மாதிரி ஒரு சொல் போதும், நல்லா இருக்குங்கிற ஒரு சொல் போதும். நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
ம்.